கும் கும்மண்டு மூணு சத்தம் கேட்டது.
நான் இந்த பெரிய கிணறு.
நான் thevipuram ஆனா பகுதியில் வசிக்கிறேன், கணேஷ் வீதியில். இதில் நான் பிராந்தையில் போய் சாமி குளிச்சுட்டு வந்தால இருக்க இதே சத்தம் கேட்டு கும் கும்மண்டு மூணு சத்தம் கேட்டது. அந்த மூன்றாவது சத்தத்துக்கு தான் தண்ணி அப்படியே மேலே சீறி அடித்து இதில் ஆறு மாதிரி ஓடினது. அதுக்கு பிறகு தான் நாங்கள் பிள்ளைகளை கூப்பிட்டு பார்த்தேன். எல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. கச்சேரியிலேருந்து வருவாங்களாம் பார்க்க வந்துட்டு போகிறாங்க. பக்கத்தில் யாரையும் விட வேணான்ட்டு போகிறாங்க. அந்த சத்தம் பெரிய சத்தம், இன்னும் என்ன காதுகளை அடைச்ச மாதிரியே இருக்கு.
இது
இப் இது இந்த தாழ்வம் இப்போ ஆறு அடிக்கு மேலே இருக்கு, நல்ல தாழ்வம்.
நான் இந்த பெரிய கிணறு.
பெரிய கிணறு.